ம்.
அதிமுக சார்பா எடப்பாடி பழனிசாமி என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, அஞ்சு, ஆறு மாசமா என்ன பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தீங்களா?
ம்.
வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து குதிச்சு என்னத்துக்காக சீன் போடுறீங்க?
ம்.
அப்படின்றது தான் அதிமுகவும், திமுகவுக்கும் தொடர் நேரடி மோதல். பக்கத்து நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் போருன்ற மாரி தீவிரவாதம், பயங்கரவாதம்னு சொல்லிட்டு க- சீன் போட்டு த்ரீ செவன்டி ஒன் ரத்து பண்ணி வேர்ல்டு கார்ப்பரேட்டுக்கு ஒப்படைச்சாங்க.
ம். ம். ம்.
எப்படி குக்கி மக்கள் அ பழங்குடியின மக்களா அங்கீகரிச்சாங்களோ, அதே மாரி மைத்திய மக்கள அங்கீகரிக்கக் கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் மோதல்.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் மோதல். அது மிகப்பெரிய கலவரமா வெடிக்குது கலவரமா வெடிக்குது.
ம்.
அதுக்கு காரணம் யாருன்னு சொன்னீங்கன்னா, இது எல்லாம் கார்ப்பரேட்டுக்கு தான் திட்டமிட்டு செய்றாங்க. மணிப்பூர்ல வந்து அ இந்த குக்கி பிரச்சனையோ, மைத்தேய் இன இனவாதத்தை தூண்டி கலவரங்களை ஏற்படுத்தி, இப்ப கலவரத்தின் மூலியமா என்ன பண்ணுவான்?
ம்.
இந்திய அரசாங்கம் ஒரு திட்டம் போடுவான்.
வணக்கண்ணா.
வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ, நேற்று நடந்த சட்டப்பேரவை அ சட்டமன்ற அ கான்ஸ்டிடியூஷனல் டி டிபேட்ல வந்து என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, ரொம்ப பெரிய பெருசா பேசப்படுற பிரச்சனை வந்து டங்ஸ்டன் மைனிங். அ என்னென்ன டங்ஸ்டன் மைனிங்ல என்ன என்ன இந்த டங்ஸ்டன் மைனிங்னா என்ன? இத வந்து ஒரு கட்சி ரெண்டு கட்சியும் த- மாத்தி மாத்தி தான் மேல பழிய போட்டுக்கிறாங்க. என்ன நடந்துச்சு? என்ன இதன் மேல ஒரு பிரச்சனை?
அ டங்ஸ்டன்ன்றது அது ஒரு விதமான அமிலம் தயாரிக்கக்கூடிய ஒரு அதான் பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய கார்ப்பரேட் இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அது ஒரு த- இதுதான் அது ஒரு அ ஒ- அது என்ன சொல்றது?
ம். ம். ம்.
அது ஒரு விதமான ஆ
அமிலம்.
அமிலம். அது ஒரு விதமான அமிலம்.
ம். ம்.
அத வந்து எடுத்து அ எடுக்கிறதுக்காக தான் அந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் வந்து மத்திய அரசு வந்து குடுத்துச்சு.
ம். ம்.
யாருக்குன்னு சொன்னீங்கன்னா, ஸ்டெர்லைட் ஆலை யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் ஒப்படைச்சிருக்காங்க அது.
வேதாந்தான்னு சொல்லி ஒரு கம்பெனி.
வேதாந்தா அ வேதாந்தா வேதாந்தா நிறுவனம் தான் இந்த டங்லைனு டங்- டங்ஸ்- டங்ஸ்டனுக்கும் குடுத்துருக்காங்க.
ஆ. டங்ஸ்டன்.
இந்த விஷயத்துக்கும் குடுத்துருக்காங்க.
ம்.
பட் தமிழக அரசு சார்பா என்ன பண்ணியிருக்காங்க, லெட்டர் குடுத்துருக்காங்க. அது குடுக்காதீங்க.
ம்.
இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அ புராணம் பழமையான கோயில்கள், புத்த விகாரங்கள் மற்றும் தொல்துறை- தொல்தொழில் ப- சில ஆய்வு பண்ணக்கூடிய இடம் இது.
ம். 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 ம்.
இந்த இடத்துல இந்த இது குடுத்தீங்கன்னு சொன்னா, அதெல்லாம் வந்து அ அ அழிஞ்சிடும்.
அழிஞ்சு போயிடும்.
அதனால குடுக்காதீங்கன்னு மா- மாநில அரசு குடுத்திருக்கு.
இது எப்போ அ ரிலீஸ் பண்ண கொஞ்ச நாள்ல.
இப்போ அ எ- எ- அதாவது பிப்ரவரி மாசமே மத்திய அரசு, தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்கு.
ம்.
இதே மாரி இந்த இதுக்கு வந்து ஒப்பந்தத்துக்கு குடுக்கலாமா? அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப கடந்த மாசம் தான் இதுக்கு பதிலே குடுக்குறாங்க.
ம்.
இப்ப அதிமுக சார்பா எடப்பாடி பழனிசாமி என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, அஞ்சு, ஆறு மாசமா என்ன பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தீங்களா?
ம்.
அன்னைக்கே நீங்க இதுக்கு பதில் குடுத்திருந்தா, இன்னைக்கு இந்த திட்டம் கொண்டு மத்திய அரசு அனுமதிச்சே இருக்காது இல்லையா?
ம். ம்.
இப்ப அனுமதிச்சதுக்கு அப்புறம் வந்து நாங்க வந்து பாஜகவுக்கு எதிரா நாங்க பாருங்க எப்படி களமாடுறோம், அ நாங்க பாருங்க கடிதம் எழுதிட்டோம், நாங்க பாருங்க இது பண்ணிட்டோம் அப்படின்னு ஏன் கூச்சல் போல போடுறீங்க?
ம். ம்.
அவன் போட்ட அடுத்த நிமிஷமே நீங்க க பதில் போட்டிருந்தா, அவங்க அந்த இதுவே இங்க வந்திருக்காது இல்லையா?
ம். ம்.
வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து குதிச்சு என்னத்துக்காக சீன் போடுறீங்க?
ம்.
அப்படின்றது தான் அதிமுகவும், திமுகவுக்கும் தொடர் நேரடி மோதல்.
ம்.
உடனே இவங்க என்ன பண்றாங்க, இந்த திட்டத்துக்கு வந்து தம்பிதுரையே வந்து பாராட்டி இருக்காரு அப்படின்னு.
ம்.
அப்ப அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, இது நாங்க பாராட்டல. ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னும்போது எல்லா மாநிலத்திலயும் ஆய்வு பண்ணுவாங்க.
ம்.
அப்படின்ற அந்த அடிப்படையில தான் நாங்க வந்து பண்ணோம். அப்படின்ற மாரி அவரு சொல்றாரு.
ம்.
பெரும்பாலும் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா, எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்களும் இந்த அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நேரத்தில ஆயிரக்கணக்கான கோடிகள வந்து இவனுங்க டொனேஷனா குடுத்துட்டு, ஆட்சிக்கு வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை சுரண்டுவது தான் எங்களுடைய திட்டம்.
ம்.
வேற எதுவுமே இல்ல. சிம்பிள் லாஜிக் உங்களுக்கு.
ம்.
புரியுதுங்களா? இப்ப காஷ்மீர்ல உங்களுக்கு தெரியும். காஷ்மீர்ல த்ரீ செவன்டி ஒன் ரத்து பண்ணாங்க.
ம்.
ரத்து ஏன் பண்ணீங்கன்னு சொன்னா, பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகள் ஊடுருவுறாங்க.
தீவிரவாதிகள் உள்ள உள்ளூர் ஊடுருவுறாங்க.
அங்க வந்து தீவிரவாத போர் ந அடிக்கடி சண்டை நடக்குது.
ம்.
அதனால வந்து இந்திய ராணுவம் அதிகமா அங்க செலவு பண்ண வேண்டியதா இருக்கு.
ம்.
இந்தியாவுடைய வருமானத்துல அதிகமா ராணுவத்துக்கு செலவு பண்ண வேண்டியது இப்படியெல்லாம் இருக்கு.
ராணுவத்துக்கு மட்டுமே செலவு பண்றோம்.
அப்ப த்ரீ செவன்டி ஒன் ர ரத்து பண்றோம் நாங்க. ரத்து பண்ணிட்டு மாநிலமா இருந்தத யூனியன் பிரதேசமா மாத்துறோம். லடாக் வேற, காஷ்மீர் இப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் சொன்னாங்க.
ம். லே லடாக் ஃபுல்லா மாத்திட்டாங்க.
இதெல்லாம் மக்களுக்காக தேர்தல் அறிக்கையிலே சொன்னது பாஜக அப்படின்னு.
ம்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து அத ஏத்துக்கிட்டாங்க. ஒரு கால் இருக்குமா? ஆமா அங்க காஷ்மீர்ல வந்து அப்படி ஒண்ணு இருக்கு.
ம்.
அப்ப அதுக்கு மத்திய ப மோடி அரசு அத வந்து திடகாத்திரமா வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு பாராட்டவும் செஞ்சாங்க.
ம்.
லடாக்லயே ஒரு பகுதி, லடாக் பகுதி மக்களே அத பாராட்டுனாங்க.
ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா? ஆனா அது கடைசியா என்ன ஆச்சுன்னு சொன்னா, அங்க வந்து லித்தியம் என்கின்ற ஒரு தாது பொருள் இருக்கு அங்க.
தாது பொருள். ஆ.
அது வந்து உலகத்திலே வந்து அது ரொம்ப அரிதான கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்.
ம்.
ஆனா காஷ்மீர் அந்த மலைப்பகுதி, அந்த இது இப்ப இதுல வந்து அளவுக்கு அதிகமா அங்க இருக்காம்.
ம். அளவுக்கு அதிகமாக.
அந்த இது அளவுக்கு அதிகமா இருக்காம். பட் அங்க வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, அ அந்த கார்ப்பரேட் உலக கார்ப்பரேட் மற்றும் இந்திய கார்ப்பரேட்டுகள் அங்க போய் நிலம் வாங்கி அந்த இதுவ வந்து எடுக்கணும்னா முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு இடைஞ்சலா இருக்குது த்ரீ செவன்டி ஒன்.
த்ரீ செவன் அதுக்குன்னு தனியா ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷனே இருக்கு அந்த த்ரீ செவன்டி ஒன்.
ஆமா. அ த்ரீ செவன்டி ஒன் ஏன்னா யாருமே அந்த இடம் வாங்க முடியாது.
இடம் குடுக்கவும் முடியாது. விக்கவும் முடியாது.
ஒரு இடம் வாங்க முடியாது.
ம்.
அந்நியர்கள் போய் இடம் வாங்க முடியாது. அப்ப என்ன பண்றான், இவ இவங்க அரசியலா மத அ அதாவது இது ஏதோ ம ம பக்கத்து நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு போருன்ற மாரி தீவிரவாதம், பயங்கரவாதம்னு சொல்லிட்டு க சீன் போட்டு த்ரீ செவன்டி ஒன் ரத்து பண்ணி வேர்ல்டு கார்ப்பரேட்டுக்கு ஒப்படைச்சிட்டான்.
அதாவது வேற ஸ்டேட்ல இருந்து வந்து இங்க வாங்க முடியாது. ம். ம். ம், ம், ம்.
இன்னைக்கு அத ம உலக கார்ப்பரேட்டுகள் போய் அங்க போய் இடம் வாங்கி, அந்த லித்தியம் போன்ற அந்த தாது பொருட்கள் எல்லாம் கனிம வளங்களை கொள்ள அடிக்கும்போது தான் இப்போ அங்க வந்து எந்த மக்கள் வந்து பாஜகவினுடைய இந்த த்ரீ செவன்டி ரத்துக்கு ஆதரிச்சாங்களோ, அதே மக்கள் இன்னைக்கு எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. லடாக்லலாம் தொடர் போராட்டமா இருக்காங்க.
ஆமா.
லடாக்ல இருக்கவங்க முஸ்லீம் இல்ல.
ம்.
முஸ்லீம் அல்லாத மக்கள் தான் தொடர் போராட்டமா நடத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போ இதுதான் அ இந்த அரசுகளும், கார்ப்பரேட்டுகளும் நடத்தக்கூடிய. இப்ப மணிப்பூர்ல வந்து இப்படிதான்.
ம்.
என்னாச்சுன்னா, இப்ப கலவரம் உங்களுக்கு தெரியும். கலவரம் வந்தது. அங்க என்ன நடக்குதுன்றது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம்.
ம்.
இப்ப அங்க என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆ மைத்தேய் மக்கள்னு ஒண்ணு இருக்காங்க.
ம். ம்.
அ குக்கி குக்கி மக்கள்னு ஒண்ணு இருக்காங்க.
ம்.
குக்கி மக்கள் வந்து அந்த மலை மேல இருக்கிறவங்கலாம் குக்கி, மேல இருக்கிறவங்கலாம் குக்கி மக்கள்.
ம்.
கீழ இருக்கிறவங்கலாம் வந்து மைத்தேய் மக்கள்.
ம்.
இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, பழங்குடியினர் பட்டியல்ல வந்து மைத்தேய் மக்களையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நீதிமன்றத்துல வழக்கு போடுறாரு.
ம். ம்.
தீர்ப்பு என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஆமா, குக்கி மக்கள் எப்படி பழங்குடியினர் மக்களா அங்கீகரிக்கப்பட்டிருக்கோ இந்திய அரசாங்கம், அதே மாரி மைத்தேய் மக்களும் பழங்குடியினர் மக்களா அங்கீகரிக்க.
ம்.
இதுதான் ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு ஆரம்பம்.
ம், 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 ம்.
நீதிமன்றம் மூலியமா தான் போகுது. போன உடனே அங்க வந்து பிரச்சனை ஆகுது. எப்படி குக்கி மக்கள் அ பழங்குடியின மக்களா அங்கீகரிச்சாங்களோ, அதே மாரி மைத்தேய் மக்கள அங்கீகரிக்கக் கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் மோதல்.
ம், ம்.
ரெண்டு பேருக்கும் மோதல். அது மிகப்பெரிய கலவரமா வெடிக்குது கலவரமா வெடிக்குது.
ம்.
அதுக்கு காரணம் யாருன்னு சொன்னீங்கன்னா, இது எல்லாம் கார்ப்பரேட்டுகள் தான் திட்டமிட்டு செய்றாங்க.
ம்.
ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த காஷ்மீர் மாரி அங்கேயும் வந்து பெரிய பெரிய மலைகள், மலை சார்ந்த பிரதேசங்கள் எல்லாமே இருக்கு.
ம். மலை சார்ந்த இது.
அப்போ அங்கேயும் இங்க த்ரீ செவன்டி ஒன்ன்ற மாரி அங்கேயும் த்ரீ செவன்டின்னு ஒரு சட்ட விதி இருக்கு.
ம். ம்.
அங்க அங்கேயும் அப்படிதான் என்னன்னா, மைத்தேய் மக்களே போய் குக்கி மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல இடம் வாங்க முடியாது.
ம்.
அந்த பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல இடம் வாங்க முடியாது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அதே மாரி வேற யாரும் போய் இடம் வாங்க முடியாது. பட் அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அ இந்த இயற்கை கனிம வளங்கள் இருக்குது.
ம்.
இந்த கனிம வளங்களை கொள்ளையடிக்கணும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ என்ன பண்றது? வழியே இல்ல. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப கலவரத்தை மூட்டி விட்டது கார்ப்பரேட்டுகள் தான்.
ம்.
இப்ப அங்க நடக்குது பாருங்க கலவரம்.
ம்.
மைத்தேய் மக்களுக்கும், குக்கி மக்களுக்கும் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கலவரங்களுக்கு காரணமே இந்த கார்ப்பரேட்டுகள் மக்கள் தான்.
ம்.
கார்ப்பரேட் கம்பெனிகள் தான்.
ம், ம், ம்.
அப்ப என்ன ஆகும்னா, இது தொடரும். காஷ்மீர்ல எப்படி தொடர்ந்தது, அப்படியே தொடர்ந்த உடனே திடீர்னு என்ன பண்ணுவான், அரசு என்ன பண்ணுவாங்க, இந்த த்ரீ செவன்டி ஒன் செவன்டிய ரத்து பண்ணா தான் இதுக்கு வந்து இந்த சண்டைய நிறுத்த முடியும்.
ம். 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 ஸ்பெஷல் புரோவிஷன்ஸ் அந்த மக்களுக்கு குடுக்குற எல்லாத்தையும் வந்து கேன்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அந்த அந்த ஸ்பெஷல் அது கேன்சல் பண்ணா தான் இந்த சட்ட சண்டைய நிறுத்த முடியும்.
ம்.
அப்படின்ற மாரி ஒரு சட்டத்தை எப்படி அவசர அவசரமா ந- இ- இயற்றுவானுங்க.
ம்.
இயற்றிட்டு என்ன பண்ணுவான், அப்ப என்ன பண்ணுவான், இந்த கார்ப்பரேட்டுக்கெல்லாம் இப்ப எப்படி காஷ்மீர்ல போய் மொச்சிக்கிட்டானுங்க போய்.
ம்.
த்ரீ செவன்டி ஒன் ரத்து பண்ண உடனே யார் யார் வேணா இடம் வாங்கலான்னு.
ம்.
எந்த இந்தியனும் போய் காஷ்மீர்ல போய் இடம் வாங்கல.
ம்.
ஆனா கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் போய் வாங்குறான். மல மலையா வாங்குறான்.
ம்.
ஒவ்வொருத்தன் ரெண்டு மலை, மூணு மலை எல்லாமே வாங்குறானுங்க இல்லையா?
ம், ம்.
அதே மாரி தான் இப்போ அங்க வந்து மணிப்பூர்ல வந்து அ இந்த குக்கி பிரச்சனையோ, மைத்தேய் இன பிர- இனவாதத்தை தூண்டி கலவரங்களை ஏற்படுத்தி, இப்ப கலவரத்தின் மூலியமா என்ன பண்ணுவான், இந்திய அரசாங்கம் ஒரு திட்டம் போடுவான்.
ம். ம்.
அப்போ வந்து அப்படி போட்டா தான் இந்த கலவரத்த அடக்க முடியும்.
ம்.
அப்போதான் வந்து இவங்களுக்குள்ள ஒரு உறவு ஏற்படும் அப்படின்ற ஒரு சிம்பல ஏற்படுத்துவான்.
ம்.
அப்போ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு மதுரையில வந்து மேலூர்ல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இந்த அ தாது பொருட்களை எடுக்கணும்னு சொல்லி மத்திய அரசு உ- உத்தரவு போட்டதும், அது மாநில அரசு சீன் பண்ணி அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் பார்த்தீங்கன்னா, இது தொடருமான்னா நிச்சயம் தொடரும் இது.
ம். ம். ம்.
இது வந்து இப்ப இவங்க வந்து இங்க கொண்டு வரக்கூடாதுன்றாங்க. அ லெட்டர் எழுதுறாங்க.
ம்.
பட் இது எந்த அளவுக்கு மத்திய அரசு ஏத்துக்கிட்டு, எந்த அளவுக்கு மாநில அரசும் அத பின்தொடரும்னு சொல்ல முடியாது.
ம். ஆனா, அ சென்ட்ரல் லிஸ்ட்ல இருக்கிறது தான் வந்து மைனிங். அ சு- சுரங்கத்த- சுரங்கத்த தோண்டுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து மத்திய அரசு கையில தான இருக்கு. அப்போ அவங்க வந்து டைரக்ட்டா இது வந்து நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ல வரும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து தோண்ட ஆரம்பிச்சா, இங்க இருக்கிற மக்களிடத்துல இருந்து வந்து திமுகவோட அ ப- பிரச்சனையா இருக்கட்டும், திமுகவுக்கும் அது பிரச்சனை. சுத்தி இருக்கிற மக்களுக்கும் அது பிரச்சனை அப்படிங்கிறப்போ, அ பீப்பிள்ஸ் இன்ட்ரெஸ்ட்டோட நேஷனல் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப பெருசா அப்படின்னு கேட்க
இப்போ ஸ்டெர்லைட்ட வந்து எத்தனை நாளா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
மத்திய அரசு மூடிட்டானா? அந்த கம்பெனி ஒட்டுமொத்தமா அழிச்சு இல்லையே!
ம்.
புரியுதுங்களா? இது மாரி உலக இந்தியா முழுக்கும் பார்த்தீங்கன்னா, இதே மாரி நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? நூற்றுக்கணக்கான பிரச்சனை இருக்கு. நானோ டாடா வந்து மொத மொதல்ல நானோ கார் வந்து தயாரிக்கிறதுக்காக அ இது வெஸ்ட் பெங்கால்ல தான் முதல் முதல்ல இது பண்ணான். எ- ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர வந்து மடக்கி போட்டான்.
ம். ஃபவுண்டேஷன் போட்டது. ம்.
அதில மிகப்பெரிய கலவரமே வந்தது. விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கிராம மக்கள் எல்லாம் கலவரம் வந்தது.
ம்.
ம் க- நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்க.
ம்.
அப்ப அரசும் கைவிட்டுச்சு. இனி ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
நீங்க இந்த இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் டாடா கம்பெனிக்காரன் என்ன டாட்டாவே வந்து என்ன பண்ணான் ரத்தன் டாட்டா குண்டர்கள வந்து அதாவது பொதுமக்கள் மீறி குண்டர்கள ஏவி அவன் ஒரு விதமான கலவரத்தை ஏற்படுத்தினான்.
ம்.
அப்படியும் ஒண்ணும் பண்ண முடியலன்னு சொல்லி தான் குறைஞ்சது இரண்டு ஆண்டுகளுக்கு மேல அந்த ட- நானோ டாடா கார் உ- உற்பத்தி ஆலைய திறக்க முடியாம கடைசியா ஓடி வந்தானுங்க.
ம், ம். ம்.
புரியுதுங்களா? எல்லா இடத்துலயும் பல நூறு பேர் பலியிட்டு தான் இது போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள தடுக்க முடிஞ்சிருக்கு.
ம்.
ஸ்டெர்லைட் ஆலையே நீ எடுத்துங்க. எவ்வளோ ப- பேர் என்கவுண்டர்ல கொல்லப்பட்டாங்க.
ஆமா.
எத்தனை பேர் சிறைப்படுத்தப்பட்டாங்க.
ம்.
அப்ப அது அரசு வந்து நினைச்சிருந்தா நியாயத்துக்கு தானே போராடுறாங்க. இவங்கள ஏன் சிறைப்படுத்தணும்?
ம்.
நியாயத்துக்கு தானே போராடுறாங்க. இவங்கள ஏன் சுட்டுக் கொல்லணும்னு எந்த அரசும் நினைக்கலையே!
அது வந்து அ அப்போ ஸ்டெர்லைட் ஆலை நடக்கும்போது அதிமுக ஆட்சி.
ம்.
அதிமுகவோட ச- பாஜகவோட சப்போர்ட்ல அதிமுக வந்து இங்க இயங்கிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த திமுக அரசு இத எப்படி கையாளும்னு நினைக்கிறீங்க?
தம்பி அது அதிமுக, திமுகன்றத நீங்க பார்க்காதீங்க.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தா இப்ப பரந்தூர் விமான நிலையத்துக்கு என்ன? இன்னைக்கு தொடர்ந்து ஒரு வருஷமா வந்து விவசாயிகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்கல்ல.
ம். ம்.
போராடிட்டு இருக்காங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப நீங்க என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
பரந்தூர் விமான நிலையம், விவசாய நிலையம் வந்து இது அதானி கம்- இது நில விமான நிலையம் குழுமம் பண்து.
அதானி குழுமம் தான் வந்து எடுத்துக்கிறாங்க.
அப்போ இதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம்ன்னு ஒரு லெட்டர் போட்டு நீங்க தடுக்கலாம் இல்லையா? ஏன் தடுக்கல?
ம்.
ஏன் அந்த போராட்டத்தில் வ- கலந்து வேற மாவட்டத்தில போய் கலந்துக்கிட்டாலும் அவனையும் கைது பண்ணி போடுறீங்களா இல்லையா?
ம்.
அ அ மேல்மா சிப்காட் விஷயம் என்ன ஆச்சு?
கண்டிப்பா.
சிப்காட் விஷயத்துக்கு நீங்க ஆயிரம் நூற்றுக்கணக்கான நிலங்கள அபகரிக்கிறீங்க.
ம்.
அந்த விவசாயிகள் போராடிட்டு தான் இருக்காங்க.
என்ன சொல்லப்போனா, அந்த சாம்சங் விஷயத்துல கூட ஒரு ம்.
நான் இது எல்லாமே நீங்க பாருங்க. சாம்சங் விஷயத்திலயும் வந்து இத்தனைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக கூட்டணியில இருக்கு.
ம்.
இருந்தாலும் வந்து என்ன ஆச்சு? அங்க வந்து அந்த சங்கம் உருவாக்குறதுக்கு வழி இல்லாம திமுகவும் துணையா நிக்குதா இல்லையா? அந்த சாம்சங் நிறுவனத்துக்கு. அப்ப சாம்சங் வந்து கொரியன் கம்பெனி.
ம். ம்.
கொரியாக்காரனுக்கு திமுக க- கொடி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
அப்ப இது எல்லாமே நீங்க பாருங்க.
எ
அதனால வந்து இந்த டங்ஸ்டன் இந்த இது வந்து இதோட கைவிடப்படுமா?
ம்.
அல்லது இது வந்து மறுபடியும் வந்து கொண்டு வந்து, அல்லது மல பல பேர் உயிர்கள் காவு கொடுக்கப்படுமான்றது இது ஒரு கேள்விதான் கேள்விக்குறியா தான் என் கண்ணு முன்னாடி இருக்கு.
ம். ம்.
மத்திய அரசு கொண்டு வந்தாங்க, மாநில அரசு வேண்டான்னு சொல்ட்டாங்க. அ சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேத்திட்டாங்க. அதுக்காக வந்து இது கொண்டு வர மாட்டாங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ம். அதான் கேட்கிறேன்.
இப்ப அவன் பாஜகவுக்கு குடுத்த ஒரு ரெண்டாயிரம் கோடியில ஒரு ஐநூறு கோடி திமுகவுக்கு குடுத்தா, இவன் என்ன பண்ணுவான்?
இல்ல இப்ப
கண்டுக்காம விட்டுருவான். அப்படிதான் நடக்கும்.
ம்.
எல்லாமே கார்ப்பரேட்டுடைய கட்டுப்பாட்டுல போயிடுச்சு. ஆட்சி அரசியல் கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு.
அ இப்போ அதானிய பத்தி பேசும்போது, முதல்வரும் அதானியும் சந்தித்துக் கொண்டார்கள்னு சட்டசபையில வந்து அ பேசுற அளவுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. இன்ஃபாக்ட் முதல்வர் வந்து நான் ரிசைனே பண்றேன். இந்த விஷயத்துல ஏதாவது நடந்துச்சுன்னா நான் ரிசைனே பண்றேன். அது மட்டும் இல்லாம அதிமுக த எடப்பாடிய வந்து பேசினதே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாரு. சோ இது இது வந்து ஒண்ணு திமுக மேல தப்பு இல்லைன்னா அதை வந்து எடுத்து வைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ரொம்ப அட்டாக் பண்ணி பேசணும், ரொம்ப ஒரு பதட்டம் அடையணும்ன்ற நிலைமை ஏன் திமுகவுக்கு வருது?
இல்ல எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி வந்து டங்ஸ்டன் விஷயத்துல தான் திரும்ப திரும்ப பேசினாரு.
ம்.
டங்ஸ்டன் விஷயத்துல நீங்க என்ன அப்பதான் இவரு ஒரு கட்டத்துக்கு மேல போய் என்ன பண்றாரு, இல்ல இப்ப அப்படி ஒரு மத்திய அரசு கொண்டு வந்து நான் பதவியே தூக்கி எறிய தயார் அப்படின்றாரு.
ம்.
நான் அதானி சம்பந்த சந்திப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு சட்டமன்றத்துல யாருமே கேள்வி எழுப்பல.
ம்.
அதிமுக கூட கேள்வி எழுப்பல.
ம்.
எது எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய ராமதாஸ் தான் அந்த கேள்வியை எழுப்பிட்டு இருக்காரு.
ம்.
அதானியும் அ முதல்வரும் ஏன் சந்திச்சாங்க?
ஆ, முதல்வரும். ம்.
சந்திச்சாங்கன்னா, அப்போ வந்து மின்சாரத்துறையில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு.
ம்.
அமெரிக்காவிலேயே இந்த ஊழல் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்குன்னு அங்க அமெரிக்கா பத்திரிகையில வெளியிடுது.
ம். ம்.
அப்ப இதுக்கு ஒரு நீதி விசாரணை நடத்தணும். அப்ப சமீபத்தில அதானி சென்னைக்கு வந்திருக்கும்போது முதல்வர் ரகசியமா சந்திச்சாரு அப்படின்றாங்க.
ம். ம்.
ஆனா அந்த தரப்புல வந்து சந்திக்கல அப்படின்னு ஆதாரப்பூர்வமா யாருமே சொல்றது இல்ல.
ம்.
அந்த கேள்வி எழுப்பும்போதே அப்படியே கடந்து போயிடுறாங்க. சரி நீங்க அத சந்திச்சீங்க இல்ல, அ டாக்டர் வந்து எழுப்புற கேள்விக்கோ, அல்லது மற்ற எதிர்க்கட்சிகள் எழுப்புற கேள்விக்கோ முதல்வர் பதில் சொல்ல வேண்டியதில்ல.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு அதானி சம்பந்தமா பாராளுமன்றத்துல எதிர்க்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு.
ம்.
வைக்கிறாரா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இது இது வந்து அ என்ன ஒரு படி மேல போய் கைது பண்ணி உள்ள போடுன்றாப்ல.
ம்.
என்ன? அ அ ரொம்ப ரொம்ப பெரிய அளவுக்கு வெடிச்சிருக்கு.
இன்ஃபாக்ட் அந்த ஹிண்டன்பர்க் வந்ததுக்கு அப்புறம் இது ரொம்ப பெரிய விஷயமா கூட வெடிச்சது. திமுக அவ்வளோ பெரிய இது வச்சாங்க.
அ அ அப்போ அந்த அளவுக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது, அதுக்கு ஒத்து ஊதுற மாரி, ஆமா அதானி விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் சொல்லாம சைலண்ட் மோட்ல இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
அது மட்டும்
அப்போ அ டாக்டர் ராமதாஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்ற மாரி தானே தெரியுது.
அப்படியே வந்து இந்த சைடு பார்த்தா போர்ட், இந்த சைடு பார்த்தா பரந்தூர் விமான நிலையம். அப்ப அதானியோடு வந்து கைகோர்த்து திமுக வந்து வேலை செய்யுதுன்ற ரொம்ப ஊர்ஜிதமா தெரியுதுல்ல.
உண்ம தம்பி. இப்ப சமீபத்தில கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அம்பானியுடைய மகள் க மகன் கல்யாணத்துல வந்து இதே ராகுல் காந்தி கூட அழைப்பு குடுத்தாங்க. ஆனா ராகுல் காந்தி போகல.
ம்.
அ தி- திமுக சார்பா துணை முதல்வர் போனாரா இல்லையா?
ம்.
துணை முதல்வர் போயிட்டு வந்தாப்ல.
ம்.
அப்போ இவங்க வந்து பாராளுமன்றத்திலயும், சட்டமன்றத்திலயும் அதானிக்கு எதிராவும், அம்பானிக்கு எதிரா பேசுறாங்களே தவிர, ஆனா உள்ளுக்குள்ள இவங்களுக்குள்ள வந்து ஒரு விதமான அண்டர்ஸ்டாண்டிங்ல ஓடிட்டு தான் இருக்கு.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர் கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
அப்போ இது போன்ற செயல்கள் தான் மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பை ஏற்படுத்துது திமுகவுக்கு.
ம், ம், ம்.
இருந்தாலும் நம்மகிட்ட பணம் இருக்கு. கார்ப்பரேட்டுடைய ஆதரவு இருக்கு. அதனால ஆட்சி அதிகாரத்த இனி நம்ம விட்டுறக்கூடாது.
ம்.
நம்ம இத கட்டியா புடிச்சுக்கோன்றது தான் இவங்களுடைய திமுகவுடைய திட்டமா இருக்கு. நிச்சயம் இது மக்கள் மத்தியில எடுபடாது.
சரிண்ணா. கண்டிப்பா இத பத்தி இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்றத பத்தி நம்ம தொடர்ந்து விவாதிப்போம். அ உங்களோட அ கருத்துக்கள எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.